இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தை பற்றி முழுமையாக வந்து பார்க்கலாம். அனுராத நட்சத்திரம் வந்து பக்தி மற்றும் நல்லிணக்க நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் வந்து இதில் இருக்குது, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம், இந்த விருச்சக ராசியில் இது வந்து பார்த்தீங்கன்னா இது 3 டிகிரி டு 20 முதல் 16 டிகிரி 40 வரை வந்து பரவி இருக்கு. மற்றொரு ராதா அல்லது அடுத்த வெற்றி அப்படின்னு பொருள்படும். அதன் பெயர் வந்து பக்தி, விடாமுயற்சி மற்றும் இணக்கமான உறவுகளுடன் அதன் ஆழமான தொடர்பு வந்து இது குறிக்குது. இதோட சின்னம் வந்து தாமரை மலர். தாமரை மலர் வந்து பார்த்தீங்கன்னா சேத்துலையும் வளரும், சேத்துல தான் அது வளரும். சுற்றிலும் வந்து சேராக இருக்கும். ஆனால் பூவில் வந்து ஒரு சேறு கூட வந்து ஒரு இலையிலையோ பூவுலையோ ஒரு துளி கூட வந்து ஒட்டி இருக்காது. அதான் இதோட சிறப்பு. அடுத்து அனுராதா வந்து தூய்மை, வளர்ச்சி மற்றும் சவாலான சூழ்நிலைகளிலும் செழித்து வளரும் திறனை வந்து இது குறிக்குது. ஒழுக்கம் மற்றும் கட்டமைப்பின் கிரகமான சனியால் ஆளப்பட்டு நட்பு மற்றும் கூட்டணிகளின் தெய்வமான மித்ராவால் தலைமை தாங்கப்படும் அனுராதா மீளாத்தன்மை மற்றும் தோழமையின் தனித்துவமான கலவையால் நிரப்பப்பட்டுள்ளார். இந்த இரட்டை செல்வாக்கு வலுவான பொறுப்புணர்வு, விசுவாசம் மற்றும் அர்த்தமுள்ள தொடர்புகளை உருவாக்கும் திறனை வந்து இது வந்து வளர்க்குது. அடுத்து அனுராதா ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழில் வாழ்க்கையிலும் சரி இணக்கமான உறவை உருவாக்கி பராமரிப்பதில் சிறந்து வந்து விளங்குவாங்க. அனுராத நட்சத்திரத்தில் மிகவும் மயக்கும் குணங்களில் ஒன்று அதன் உள்ளார்ந்த பக்தி மற்றும் விசுவாசம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆழமான மற்றும் நீடித்த பிணைப்புகளை உருவாக்கும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் நம்பகமான நண்பர்கள் தான். இவங்களை வந்து நம்பலாம், அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அடுத்து கூட்டாளிகள் மற்றும் சக ஊழியர்களாக காணப்படுவார்கள். இவங்க எப்போதும் ஆதரவையும் வழிகாட்டுதலையும் வழங்க தயாராக இருப்பாங்க. ஒரு ஆலோசனை சொல்றவங்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களை அனுதாபப்படுத்தி புரிந்து கொள்ளும் அவர்களின் திறன் அவர்களை விதிவிலக்கான மத்தியஸ்தர்களாகவும் சமாதானம் செய்பவர்களாகவும் ஆக்குது. மோதல்களை தீர்த்து ஒற்றுமையை வளர்க்கும் திறன் கொண்டதுதான் இது. அனுராதாவின் சின்னமான தாமரை மலர் அதன் மீளாத்தன்மை மற்றும் அழகின் சாரத்தை பிரதிபலிக்கிறது. சேற்று நீரில் பூக்கும் தாமரையைப் போல அனுராதா பூர்வீகவாசிகள் துன்பங்களை எதிர்கொண்டாலும் செழித்து வளரும் வலிமையை கொண்டுள்ளனர். அவர்கள் விடாமுயற்சி மற்றும் உறுதிப்பாட்டிற்கு பெயர் பெற்றவர்கள். பெரும்பாலும் மன உறுதி மற்றும் கடின உழைப்பின் மூலம் வெற்றி வந்து அடைவாங்க. இந்த மீளாத்தன்மை ஒரு வரையறுக்கும் பண்பாகும். இது வாழ்க்கையோட சவால்களை நேர்த்தியாகவும் கண்ணியத்துடனும் எதிர்கொள்ள அவர்களுக்கு வந்து உதவுது. உறவுகளில் அனுராத நபர்கள் ஆழ்ந்த மற்றும் அன்பான அர்ப்பணிப்புள்ள கூட்டாளிகள். அவர்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மதிக்கிறவர்கள். பெரும்பாலும் வலுவான மற்றும் நிலையான உறவை கட்டியெழுப்புவதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை பகிர்ந்து கொள்ளும் கூட்டாளர்களை தேடுகிறார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களின் தேவைகளுடன் தனிப்பட்ட விருப்பங்களை சமநிலைப்படுத்தும் அவர்களின் திறன் ஒரு இணக்கமான மற்றும் வளர்க்கும் சூழலை உருவாக்குகிறது. இது அவர்கள் உறவுகளுக்கு அரவணைப்பையும் ஸ்திரத்தன்மையும் கொண்டு வரும் அன்பான தோழர்களாகவும் ஆக்குது. அடுத்து அனுராத நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு கடமை உணர்வு மற்றும் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது. அதனால ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. அர்ப்பணிப்பு, அமைப்பு மற்றும் முறையான அணுகுமுறை தேவைப்படும் பாத்திரங்களில் பூர்வீக பூர்வீகவாசிகள் பெரும்பாலும் சிறந்து விளங்குவாங்க இவங்க. மற்றும் கவனம் செலுத்தி தங்கள் இலக்குகளில் அர்ப்பணிப்புடன் இருக்கும் அவர்களின் திறன் அவர்களை நம்பகமான மற்றும் பயனுள்ள தலைவர்களாக ஆக்குது. வணிகம், கல்வி அல்லது சமூக சேவையில இருந்தாலும் அனுராதா நண்பர்கள் வந்து பெரும்பாலும் அந்தந்த துறைகள் தூண்களாக வந்து காணப்படுவாங்க. எந்த துறையில இருந்தாலும் சரி அதோட தூண் மாதிரி மாறிடுவாங்க. அடுத்து மற்றவர்களை அவர்களின் உறுதிப்பாடு மற்றும் நேர்மையால் ஊக்குவிக்கிறார்கள். இருப்பினும் அனுராத ராசி பூர்வீக குடும்பத்தின் பயணத்தில் சவால்கள் இல்லாமல் இல்லை. இது சனியோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால செல்வாக்கு சில நேரங்களில் கட்டுப்பட்டு அல்லது சுய சந்தேக உணர்வுகளுக்கு வழிவகுக்கும். அனுராத ராசிக்காரர்கள் தங்கள் உள்ளார்ந்த பலன்களை அங்கீகரித்து நேர்மையான மனநிலையை வளர்த்து கொள்வது முக்கியம். தங்கள் மீளாத்தன்மையை நழுவி தங்கள் மதிப்புகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் அவர்கள் தடைகளை தாண்டி நீடித்த வெற்றியை வந்து அடைய முடியும். சுருக்கமாக இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க பக்தி மற்றும் மீளாத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்தின் ஒரு தெய்வீக உருவம். அதன் செல்வாக்கின் கீழ் பிறந்தவர்கள் விசுவாசம், ஒழுக்கம் மற்றும் எந்த சூழலிலும் செழித்து வளரும் திறன் ஆகியவற்றின் தனித்துவமான கலவையால் இவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான் இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்க. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அதை முடிக்காமல் வந்து விடவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவங்க வந்து அதாவது சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு தான் வந்து மேலே வந்திருப்பாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு வந்து கொஞ்சம் தடைப்பட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து படிப்பு வரும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் ஒரு 10 வருஷம் வரைக்கும் படிச்சுட்டு அது படிப்பு வராது. அதுக்கப்புறம் வந்து என்ன சனி தசை முதல்ல நடக்கும். அதுக்கப்புறம் புதன் தசை வரையில அவங்க வந்து படித்து அதுலேயும் வேலைக்கும் போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா திருமணமும் நடக்கும். அந்த மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.